ஹாய் விவோஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Pandian stores சீசன் டூ உடைய ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Pandian stores சீசன் டூவில் இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா வந்து கோர்ட்டில் வந்து பாண்டியன் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரையாக வந்து கூப்பிட்டு விசாரணை பண்ணுறாங்க. அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து பாண்டியன் அண்ட் அடுத்தது வந்து சரவணன் அப்படி ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு விசாரணை பண்ணுறாங்க. அடுத்து வந்து தங்கமயிலோட வக்கீல் வந்து மயில வந்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் துன்பத்தினா வந்து சாட்சி சொல்ல இங்கே ரெண்டு பேர் வந்திருக்காங்க ஐயா, அது பாண்டியன் வீட்டுக்கு எதிர் வீட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி முத்துவேலை வந்து ஃபர்ஸ்ட் வந்து விசாரணைக்கு கூப்பிடுறாங்க. முத்துவேலை வந்து நீதிபதி கிட்ட வந்து வணக்கம் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு கொடுமைப்படுத்தினா தானே அவங்க கொடுமைப்படுத்தினாங்கன்னு சொல்ல முடியும், ஆனால் அவங்க எதுவுமே கொடுமைப்படுத்தவே இல்லை. பாண்டியன் வீட்டில் வந்து சத்தமாக பேசியிருந்தா கூட அது எங்கள் வீட்டில் கேட்கும், இவர் சொன்ன மாதிரி கொடுமைப்படுத்தியிருந்தா அது வந்து எங்களுக்கு தெரியாமல் போயிருக்குமா, அந்த மாதிரிலாம் எதுவுமே வந்து நடக்கலை. இந்த பொண்ணு வாசலில் உட்காந்து அலற வரைக்கும் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. இது வந்து எங்கள் ரெண்டு குடும்பத்துக்கும் பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தையே இல்லைங்கிறது இங்கே எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் வந்து அங்கே என்ன நடக்குதுன்னு இங்கே என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியாமையெல்லாம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு வந்து மருமகளை வந்து கொடுமைப்படுத்துகிற அளவுக்கெல்லாம் வந்து என் தங்கச்சி குடும்பம் வந்து ஒன்றும் மோசமான குடும்பம் இல்லைங்க ஐயா அப்படிங்கிறாரு. அடுத்தா பார்த்தீங்கன்னா சக்திவேலை வந்து விசாரணைக்கு கூப்பிடுறாங்க. சக்திவேலை வந்து சொல்கிறாரு, ஐயா இது வந்து முழுக்க முழுக்க பொய்யான புகாருங்க ஐயா, அவங்க சொல்கிற மாதிரியெல்லாம் வந்து எதுவுமே நடக்கலை. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து இது கோர்ட்டுன்னு கூட பார்க்காம அந்த அம்மா வந்து எங்கிட்ட பேசி அவங்களுக்கு சாதகமாக வந்து என்னை பேச சொன்னாங்க. எங்கள் பக்கமாக வந்து நீங்கள் பேசி இல்லாத பொய்யெல்லாம் வந்து சொல்ல சொன்னாங்க. இந்த குடும்பத்தை பழி வாங்க பார்க்குறாங்க ஐயா அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக வந்து பாண்டியன் குடும்பத்தை வந்து ஜாமீனில் விடுதலை பண்ணிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, தங்க மயிலோட நிலைமை. அதை வெயிட் பண்ணி அடுத்த எபிசோட அதை பார்க்கலாம். ஸோ இது போல் மேலும் வீடியோக்களை பார்க்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.